வணக்கம் சமீபத்தில் இருந்த தற்காலிக பட்ஜெட் இன்டர்ம் பட்ஜெட்டை பத்தி நம்ம நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் பேசும்பொழுது அது ஒரு முக்கியமான ஒரு சின்ன கருத்து இருக்கு இன்னைக்கு உலக புற்றுநோய் தினம் வேர்ல்ட் கேன்சர் டே அதுல வந்து இந்திய பெண்கள் நம்ம பாரத நாட்டில் இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் ஒன்பது வயசுல இருந்து இருபத்தி ஆறு வயசுக்கு உள்ள அடங்கிய அத்தனை பெண்களுக்கும் தடுப்பு ஊசி ஹியூமன் பேப்பலோமா வைரஸ் என்கிற ஒரு வைரஸ் கிருமிக்கு ஒரு தடுப்பு ஊசி போடுவதாக நிதியமைச்சர் சொன்னாங்க இது என்ன ரெண்டே ரெண்டு டோஸ் தாங்க ரெண்டே ரெண்டு ஊசி போட்டால் நம்ம பெண்கள் நம்ம பேத்திகள் நம்ம சகோதரிகளுக்கு ஒரு கொடுமையான ஒரு கேன்சர் ஒன் ஆஃப் த ரொம்ப சாதாரணமாக நம்ம பெண்களில் பார்க்குற ஒரு கொடுமையான கேன்சர் சின்ன வயசில் முப்பது நாற்பதில் வர்ற சர்வைக்கல் கேன்சர் அதாவது கர்ப்ப பையோடைய கீழ்ப்பகுதியில் சர்வைக்ஸில் இருக்கிற கேன்சர் ரொம்ப ஒரு மோசமான கேன்சர் ஆனா அந்த கேன்சர் வந்து ஒரு வைரஸ் கிருமி உள்ள இருந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த அணுக்களால வருது அதை தடுக்கணும்னா ரெண்டே ரெண்டு ஊசிகள் போட்டுக்கலாம் இந்த ஊசிகள் இப்போ இந்த ஆத்ம நிர்பார் பாரத் மேக் இன் இந்தியால நமது சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா இந்த கோவேக்சின் கோவிஷீல்டு எல்லாம் பண்ணாதே ஆதார் பூனவாலாவுடைய நிறுவனத்தில இப்போ உற்பத்தி ஆரம்பிச்சிருக்கு இதெல்லாம் ரொம்ப விலையா இல்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு டோஸ் போட்டுக்கலாம் இந்தியாவில ஆல்ரெடி இந்த வெளிநாட்டிலிருந்து இருந்து இறக்குன சரக்கு மர்க் பைசர் அவங்களுடைய தடுப்பூசிகள் இருக்குது பத்தாயிரம் ரூபாய் ஒரு டோஸ் இது ஆயிரம் ரூபா ஒரு டோஸ் இதுதான் இந்தியாவில் தயாரிப்புக்கும் வெளியூரில் தயாரித்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணோம்னா இதுதான் வித்தியாசம் இது நம்ம கொடுத்தோன்னா என்ன இம்பாக்ட் ஜனத்தொகையில் எழுபத்தி ஏழாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் பெண்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த செவைக்கல் கேன்சரால் இறந்து போகிறாங்க இந்த இன்ஜெக்ஷன் போட்டோம்னா அடுத்த தலைமுறையில் இந்த கேன்சரே ஒழிச்சிடலாம் இதோட ஒரு பெரிய விஷயம் நம்ம பெண்களுக்கு எதுவாக இருக்க முடியும் யார் இதை பார்த்துட்டு இருந்தாலும் உங்க வீட்லயோ இல்லது பக்கத்திலயோ உங்களுக்கு சுற்றும் சூழல்லையோ ஊற்றார் உறவினர்லயோ பெண்கள் ஒன்பது வயசுலேருந்து இருந்து இருபத்தி நாலு இருபத்தி ஆறு வயசு அந்த வகுப்பில் இருந்தாங்கன்னா தயவு செய்து இந்த செர்வைக்கல் கேன்சருக்காக ஹெச்பிவிக்கு உண்டான சர்வார் சா என்கிற ஒரு தடுப்பு ஊசிய போட்டுக்குங்க இதை போட்டு நீங்க ஆயிரக்கணக்கான பேர் இதை கேட்டு நீங்க போட்டு அதுல ஒரு ஒரு பத்து பேருக்கோ இருபது பேருக்கோ நாளைக்கு ஒரு புத்துநோய் வராமல் நம்ம தடுத்தோன்னா நம்ம வேலை முடிஞ்சிருச்சு இப்படி தான் நம்ம சமூகம் வந்து அறிவிலும் ஓங்கி மையம் திரைத்து திகழ்ந்து வளரணும்னு சொன்னார் பாரதியார் அதுதான் நம்ம செய்யணும் எல்லாருக்கும் தயவுசெய்து இந்த ஹெச்பிவி தடுப்பூசியை எல்லா குடும்பங்களிலும் போடணும் அடுத்த மாதத்துலேருந்தே நமது இப்போ கீழே இருக்கிற பெண்களுக்கு அரசு மூலமாக இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லேருந்து போட போகிறாங்க ஆனால் நம்ம அதுக்காக நம்ம எல்லாம் இருக்க வேணாம் ஆயிரம் ரூபாய் ஒரு சினிமாவுக்கு போய் நம்ம செலவழிக்கிறோம் அது வந்து நம்ம பெண்கள் மேலே நம்ம செலவழித்து நம்ம பெண்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பார்த்துப்போம் வாழ்க தமிழ் வாழ்க பாரதம் ஜெய்ஹிந்த்